அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், பெண்கள் இன்னும் தங்கம் வெள்ளி குவியல்கள், இன்னும் கால்நடைகள், இன்னும் விளை நிலங்கள், இவையெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் அற்ப சுகங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதுவெல்லாம் அற்ப சுகங்கள், அழியக்கூடியது, மறுமை வாழ்க்கை தான் நிறந்தது என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதிலே முதலாவதாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன? பெண்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பெண்கள் ஒரு இன்பமானவர்கள் தான். ஆண்களுக்கு பெண்களை அல்லாஹ் ஒரு கவர்ச்சி பொருளாக ஆக்கியிருக்கின்றான். ஆனால் அல்லாஹ்வின் அதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், திருமறை குரானில் சொல்லி காட்டுகின்றான், அதாவது உங்கள் மனைவியரிடத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்றன, உங்களுக்கு மீது ரஹ்மத் இறங்குகின்றன என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, ஒரு ஆண் கவலையாக இருக்கும் பொழுது, கஷ்டமாக இருக்கும் பொழுது, ரொம்ப டென்ஷனாக இருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆண்களுக்கு எங்க மன அமைதியை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்று சொன்னால், தன்னுடைய மனைவியிடத்தில், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் அவன் ஈடுபடும் போது அங்கே அவனோட கவலையெல்லாம் மறந்து சந்தோஷம் அடைகிறான், நிம்மதி அடைகிறான், மன அமைதி அடைகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். உங்களுக்கு எந்த விதமான கவலைகள் இருந்தாலும் உங்கள் மனைவியோடு உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது, நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது, அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அல்லது மனைவி மேலே கோப வரக்கூடிய ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதில் மன அமைதி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்லி கொண்டு இருக்கிறாங்க, ஆணை பற்றி பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு ஆண் எப்போ திரும்ப சிறந்தவனாக ஆகிறான், எந்த ஆண் சிறந்தவன் என்று பேசும்பொழுது ரசூலா சொல்றாங்க, எந்த மனைவி தன் கணவரை என் கணவர் சிறந்தவர் என்று சொல்கின்றாளோ அந்த ஆண் தான் சிறந்தவன் என்று ரசூலா சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்துல சொல்றதெல்லாம் மேட்ரு இல்லை. இந்த உலகத்துல இந்த பாய் ரொம்ப நல்லவர், இந்த பாய் ரொம்ப நேர்மையானவர், இந்த பாய் இன்னும் இந்த உலகத்துல அவரை பற்றி புகழ்ந்து பேசினால் அவர் நல்லவர் இல்லையா? ரசூலா என்ன சொல்றாங்க, இந்த உலகம் ஒரு ஆண்மகனை நல்லவர் என்று போற்றினால் அது ஏற்றுக்கப்படாது. ரசூலா சொல்றாங்க, யாரிடத்தில் நல்ல பேர் வாங்கணும் தெரியுமா? யாரிடத்தில் சிறந்தவர் என்ற பெயர் வாங்கணும் தெரியுமா? ஒரு கணவனுடைய அந்த மனைவியிடத்திலே அந்த கணவனுடைய மனைவி சொல்ல வேண்டும், என் கணவர் சிறந்தவர் என்று சொன்னால் அவன்தான் சிறந்த ஆண்மகன் என்று ரசூலா சொல்றாங்க. அப்போ அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த சஹாபிய பெண்மணிகள்லாம் கேட்குறாங்க, அல்லாஹுடைய தூதரே, சரி, ஒரு சிறந்த ஆணுக்கான அளவுகோல் சொல்லிட்டீங்க, நாங்கள் எங்களுடைய கணவரை சிறந்தவர் என்று சொல்லிவிட்டால் அந்த ஆண்மகன் தான் சிறந்த கணவன் என்று சொல்லிட்டீங்க, ஆனால் பெண்களில் யார் சிறந்தவர் என்று சொல்லுங்க என்று கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூப்பரான இரண்டு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன இரண்டு விஷயம்? யார் நல்ல குடும்பத்தை எடுத்து பார்த்துக்கிறாங்க, நல்லா சமைக்கிறாங்க, இன்னும் துணிமணிகளை துவைச்சு போடுறாங்க, அவங்களே ரசூலா சொல்கிறாங்க. இல்லது தொழுகக்கூடிய பெண்மணியை அப்படியா அதையாவது சொல்கிறாங்களா? இல்லை, ரசூலா யாரை சொல்கிறாங்கன்னு சொன்னால், எந்த ஒரு பெண்மணி உடைய வீட்டில் அவங்களுடைய கணவன் வெளியிலிருந்து வரும் பொழுது அந்த கணவனை மகிழ்ச்சியூட்டுகிறாளோ, அந்த கணவனை சந்தோஷப்படுத்துகிறார்களோ, ஒரு ஆண் வெளியிலிருந்து வரும் பொழுது அந்த ஆண் சந்தோஷப்பட வேண்டும். அவனுடைய கவலைகள் மறந்து அவன் நிம்மதியாக அந்த மன உள்ளத்திற்கு அந்த வர வேண்டும். அப்படி யார் செய்கிறாளோ அவள்தான் சிறந்த மனைவி, அவள்தான் சிறந்த பெண் என்று ரசூலா சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒரு ஆண் வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது அந்த பெண் என்ன செய்வாளாம்? மகிழ்ச்சி ஊட்டுவாள், தன்னுடைய கணவனை சந்தோஷப்படுத்துவாள். அவளே சிறந்த பெண் என்று ரசூலா சொல்கிறாங்க. இரண்டாவதாக சொல்கிறாங்க, தன்னுடைய கணவர் ஒரு விஷயத்தின் மீது கட்டளையிட்டாங்கன்னு சொன்னால் அப்படியே கட்டுப்படுவாள். ரசூலா இரண்டு விஷயத்தை சொல்கிறாங்க. தன்னுடைய கணவர் ஒரு விஷயத்தை குறித்து இதை செய், இதை செய்யாதே என்று ஏவினாங்கன்னு சொன்னான், கட்டளையிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பெண் அப்படியே கட்டுப்படுவாள், அவளே சிறந்த பெண் என்று ரசூலா சொல்கிறாங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கை பக்கத்தை நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் திருப்பி பாருங்கள். நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த இரண்டு விஷயம் நம்மிடத்துல இருக்கா? தன்னுடைய கணவர் வீட்டிற்கு வந்தால் எப்படி சந்தோஷப்படணும்? சந்தோஷப்படுவதற்கு நம்ம இடத்துல என்ன காரியம் இருக்கணும்? அப்படியே அழு மூஞ்ச மாதிரி போய் கதவை திறக்கணுமா? அல்லது மூஞ்செல்லாம் என்ன வடிஞ்ச நிலையில போய் கதவை திறக்கணுமா? ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு படிந்த நிலையிலே கதவை திறக்கணுமா? கிச்சனில் வேலை பார்த்து கொண்டு வேர்வை ஊற்றிய நிலையிலே போய் கதவை திறக்கணுமா? அப்போ கணவன் சந்தோஷப்படுவாங்களா? சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான பெண்கள் வீட்டில் அப்படியே தான் இருக்கிறாங்க. அழுக்கு நைட்டியோட தலை சீவாம, 2 நாள் ஆனாலும் குளிக்காம, நல்லா அலங்கரிச்சிக்காம தன்னுடைய கணவனுக்கு பார்வைக்கு நாம் கவர்ச்சியாக இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் கணவன் அங்கே சந்தோஷப்படுறதில்ல, வீட்டுக்குள்ளார வந்தால் நிம்மதி கிடைக்கிறதில்ல. நாம் எப்படி இருக்க வேண்டும்? கணவன் வருவதற்கு நேரமாகிடுச்சுன்னு சொன்னால் அதற்கு முன்னாடியே நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும். குளிச்சுக்கிட்டு அழகாக தலை சீவிக்கிட்டு லைட்டாக ஏதாவது பவுடர் போட்டுக்கிட்டு வாசனையாக தன்னுடைய கணவருக்கு நாம் கவர்ச்சியாக எப்படி இயன்ற வரையில் நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ. ஆனால் இன்றைக்கு பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? வீட்டில் இருக்கும் பொழுது தன்னை அலங்கரிச்சிக்கிறது இல்லை, நல்ல ட்ரெஸ்ஸு போடுறதில்ல. பீரோ திறந்து பார்த்தா அழகழகான ட்ரெஸ்ஸுங்க இருக்கும். அதுவெல்லாம் எதுக்கு? அங்கே கல்யாணத்துக்கு போனால், வெளியில் போனால், ஷாப்பிங் போனால், இப்படி வெளியில் போனால் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு போவாங்களே தவிர, ஆனால் நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுது நம்முடைய கணவர் பார்க்கும் விதமாக என்றைக்காவது நம்முடைய கணவருக்கு அழகாக கவர்ச்சியாக நம்முடைய கணவருடைய மன அமைதிக்காக நிம்மதிக்காக நாம் அழகாக ட்ரெஸ் பண்ணி காமிச்சிருப்போமா? இல்லை. ரசூலா இதை தான் சொல்கிறாங்க, நீங்கள் அப்படி உங்களை அலங்கரித்து கொள்ளுங்கள். உங்களுடைய கணவர் வீட்டுக்குள்ளே வரும்போது அவர் உங்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய உள்ளம் மன அமைதி அடைய வேண்டும், அவர்களுடைய உள்ளம் நிம்மதி அடைய வேண்டும். அவள்தான் சிறந்த பெண் என்று சொல்கிறாங்க. அடுத்து ஒரு தன்னுடைய கணவர் ஒரு கட்டளை இட்டாங்கன்னு சொன்னால், இந்த விஷயத்தை செய்யாத, அது எனக்கு பிடிக்கல என்று சொன்னாங்கன்னு சொன்னால், சிறந்த பெண்ணாக இருப்பவள் என்ன செய்வான்? தன்னுடைய கணவனுக்கு அப்படியே கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவளாக இருப்பாள். இன்ஷா அல்லாஹ் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய கணவருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்களாக, நம்முடைய கணவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய பெண்களாக இருக்க வேண்டும். அப்படிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அவள்தான் சிறந்த பெண்மணி, ஹைருன் நிசா, பெண்களில் சிறந்தவள் என்று ரசூலா சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட பெண்களாக நாம் வாழ வேண்டும், நம்முடைய கணவருக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பொருத்தமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.